தேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வேஷ சூன்யவாதி பாசாதே தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா கி ஜெய். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Bhagavad Gita உண்மை உருவில் அத்தியாயம் 5, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் 21. பாஷ்யஸ்பர்வேஷ சவசக்தாத்மா விந்தத்யாத்மனி யத்சுகம் ச பிரம்ம யோக யுக்தாத்மா சுகம் அக்ஷயம் அஷ்ணுதே. மொழிபெயர்ப்பு: இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன்களின் இன்பங்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்பொழுதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றன. இவ்விதமாக வரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். கருத்து: மிகச் சிறந்த கிருஷ்ண பக்தரான யமுனாச்சாரியார் கூறுகிறார், ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட பிறகு அவரில் புது புது ரசங்களை உணரும் நான் காமசுகத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்நினைவின் மீறி காரி உமிழ்கின்றேன். மேலும் என் உதடுகள் வெறுப்பினால் நெளிகின்றன. பிரம்ம யோகத்தில் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட புலன்களின் இன்பத்திற்கான சுவையை முற்றிலும் இழக்கும் அளவிற்கு இறைவனின் அன்பு தொண்டில் மூழ்கியுள்ளான். ஜடத்தை பொறுத்தவரையில் காம சுகமே உயர்ந்த சுகமாகும். முழு உலகமும் இந்த மயக்கத்தினால்தான் சுழன்று கொண்டுள்ளது. இந்த நோக்கம் இல்லையேல் லௌகீக மனிதரால் செயல்பட முடியாது. ஆனால் காமசுகத்தை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் அது இல்லாமலே முழு திறனுடன் செயலாற்ற முடியும். இதுவே ஆன்மீக உணர்விற்கான சோதனையாகும். ஆன்மீகமும் காமசுகமும் இவ்வாறு இரு வெவ்வேறு துருவங்கள். முக்தியடைந்த ஆத்மாவாக இருப்பதால் கிருஷ்ண பக்தன் எவ்வித புலனின்பத்தாலும் கவரப்படுவதில்லை. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளை வழங்கிய தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். பக்தர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். முதல்ல பக்தியில செயல்படுதலா அல்லது ஞானத்தின் செயலற்ற தன்மையா? இரண்டாவது பிரிவு கர்ம யோகம், பக்தியில் செயல்படுதல். மூன்றாவது பிரிவு யார் கர்த்தா, ஆத்மாவா பரமாத்மாவா அல்லது ஜட இயற்கையா? நான்காவது பிரிவு முக்திக்கான தகுதி. இப்போ இந்த நான்காவது பிரிவில் நாம் இருக்கோம்.
முதல்ல ஜீவ ஆத்மா கர்த்தா இல்லை. ஏன்னா கிருஷ்ணர் இப்போ கீதையில சொல்றார், அவன் எந்த செயலும் செய்யறது கிடையாது, அவன் செயலையும் தூண்டுவது கிடையாது. ஏன்னா எந்த செயலில் உள்ள பலனையும் உருவாக்குவது கிடையாது என்றார். மூன்று விஷயத்தை சொல்றார். நா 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 அப்படின்னு சொன்னார். மூன்று இடத்துல அந்த வார்த்தையை உபயோகிக்கின்றார். ஏன் அப்படின்னா ஜீவாத்மா ஆன்மீகமானவன், ஆன்மீக இயற்கையை சேர்ந்தவன். ஆனா ஆத்மா இந்த செயல்கள் அப்படின்னு சொன்னா பந்தப்படுத்தக்கூடிய செயல்களை பத்தி நாம பேசுறோம். அப்போ ஆத்மா எப்படி அந்த மாதிரியான செயல்களை செய்ய முடியும்? ஆன்மீக தளத்திலிருந்து செயல்கள் செய்கிற சரீரம். அப்போ சரீரம் என்பது என்ன? இந்த இயற்கையினுடைய ஒரு படைப்பு, முக்குணங்கள் உடைய ஒரு படைப்பு தான் இந்த சரீரம், பௌதீக சரீரம். இயற்கை தான் சரீரத்தை நமக்கு கொடுத்திருக்கு. யந்திரா ரூடானி மாயையா, மாயா இந்த சரீரத்தை நமக்கு கொடுத்திருக்கு. அப்போ சரீரம் என்பது மாயையால இயற்கையால கட்டுப்படுத்தப்படுது. இயற்கை, மாயா, முக்குணங்கள் எல்லாம் ஒண்ணுதான், குழப்பம் அடையாதீங்க. இந்த முக்குணங்களால கட்டுப்படுத்தப்படுவது இந்த சரீரம். நம்முடைய முழு சுதந்திரத்துல செயல்படுவது கிடையாது. அப்போ ஜீவாத்மா பொறுப்பாளியா? இல்லை. ஏன்னா முக்குணங்கள் நம்மளை கட்டுப்படுத்துது. அப்போ முக்குணங்கள் கட்டுப்படுத்துனா முக்குணங்கள் பொறுப்பாளி ஆகுதா ஒரு செயலுக்கு அப்படின்னா கேட்டா இல்லை. ஏன்னா முக்குணங்கள் வெறும் ஒரு ஜடம். ஜடம் எப்படி அந்த செயலை செய்ய முடியும்? செய்ய முடியாது. அப்போ ஜடம் அந்த பொறுப்பை ஏத்துக்க முடியாது. ஏன்னா முக்குணங்களும் சுதந்திரமா செயல்படுவது ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு ஜடம். இது தானா செயல்படுதா? இல்லை. இதுவா மேலே வந்துருச்சா? இல்லை. நான் தூக்கினேனா? நான் தூக்கினேன். அப்போ அதான் மேலே வருதா? முடியாது. ஸோ அப்போ இது வேற ஒருத்தரால் கட்டுப்படுத்தப்படுது. யார் கட்டுப்படுத்துறாங்க? பரமாத்மா கட்டுப்படுத்துறார். பரமாத்மா தான் எல்லா செயலுக்கும் பொறுப்பாளியா? அவரும் கிடையாது. ஏன்னா அவர் இந்த செயலுக்கு அப்பாற்பட்டவர். ஏற்கனவே அது நிலைநாட்டியாச்சு. பகவான் அவர் பௌதீக சம்பந்தமே இல்லாம ஆன்மீக தளத்துல இருக்கக்கூடியவர். எப்படி ஒரு ஜீவாத்மா ஆன்மீகமானவன் என்று சொல்றோமோ அப்போ அவருடைய அம்சமா நம்மளே ஆன்மீகமானவராக இருக்கும்போது பகவானும் ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடியவர் தானே. அவர் எந்த ஒரு பந்தப்படுத்தக்கூடிய செயலைக்கூடியவர் கிடையாது. அப்போ பரமாத்மா பொறுப்பாளி அல்ல. அப்போ யார் தான் பொறுப்பாளி? நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஜீவ ஆத்மா ஆசைப்படுறான். என்ன ஆசைப்படுறான்? இந்த உலகத்துல நம்ம இதை செய்யணும், அதை செய்யணும், இதனால இந்த பலன் கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும், இதை அனுபவிக்கலாம் அப்படின்னு ஏன் ஆசை வருதுன்னா, அவனுக்கு பரமாத்மா, இயற்கை, ஆத்மா இந்த மூணுத்துக்கும் உண்டான தொடர்பு அவனுக்கு தெரியல. அவன் இந்த ஞானத்தை, அதாவது உயர் இயற்கை பற்றின அறிவு அவன் இழந்துட்டான். பிரபுபாதர் பொருள் உரையில இதுவெல்லாம் தெளிவாக விளக்குகிறார். ஸோ அந்த ஜீவாத்மா அறியாமையிலே இருக்கு. அந்த அறியாமையின் ஆசை காரணமா இந்த ஆசை பகவான் பரமாத்மாவாக இருந்து பூர்த்தி பண்றார். ஏன்னா அவர் எல்லா ஆசைகளையும் உடனே தெரிஞ்சுக்கிறார். ஒரு ஜீவன் ஆசைப்பட்ட உடனே பக்கத்துல இருக்கிறார். அவர்கிட்ட போய் நம்ம போய் சொல்ல முடியாது, நான் ஆசைப்படலைன்னு அவர்கிட்ட உடனே அவருக்கு உடனே தெரிஞ்சு போயிடும்.
நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு உடனே அது தெரிஞ்சு போயிடும். கடவுளுக்கு எல்லாமே தெரியும். பிரபுபாதர் ஒரு உதாரணம் கொடுக்குறார். என்ன அது? மலர்கள் பக்கத்தில் இருக்கும் பொழுது நம்ம நறுமணத்தை தடுக்க முடியாது. தானாகவே நம்ம வந்து சுவாசிக்கிறோம் இல்லையா, நுகர்வோம். ஸோ அது மாதிரி ஒரு ஜீவாத்மா உடனே பகவானுக்கு தெரிஞ்சு போயிடுது. அந்த ஆசையை அவர் பூர்த்தி பண்ணுறார். ஸோ அப்போது பகவான் பொறுப்பாளி அல்ல. பகவான் அதில் இன்வால்வ் ஆகிறார். இயற்கையும் இன்வால்வ் ஆகுது. இயற்கை இல்லாமல் இங்கே எந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது. ஸோ அப்போது ஆசைப்படுற ஜீவாத்மா பொறுப்பாளி. அந்த ஆசை என்னன்னு கேட்டால் அறியாமைனால இப்போ இந்த அறியாமை போயிடுச்சு அப்படின்னா அவன் செய்யக்கூடிய செயல் எல்லாம் அகர்மா செயல் ஆயிடும். அப்போது செயல் இன்மை இது எல்லாமே தொடர்புடைய விஷயம். கிருஷ்ணர் சொல்றார் 20வது ஸ்லோகத்தில், எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வது, விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனுமாகவும் உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவன் ஆவான். ஸோ இது மாதிரி பக்தியில் ஸ்ரேயா நிலை தன்மையுடன் இருக்கவங்களோட குணாதிசயங்கள் எல்லாருமே வந்து பரமாத்மா மேலே வந்து தியானம் பண்ணுறாங்க. யாரெல்லாம் அவங்களுடைய முழு கவனத்தை செலுத்துகிறாங்களோ அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று இப்போ பகவான் விளக்குகிறார். இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன்களினால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன் உணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். ஸோ தனக்குள்ள அவன் சுகத்தை காண்கிறான். ஜட புலன்கள் மூலமாக கவர்ச்சி அடைவது கிடையாது. ஸோ இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் எடுத்த உடனே யமுனாச்சாரியார் பிரபலமான ஒரு ஸ்லோகம், யத் அவதி மம சேதக கிருஷ்ண பாதார விந்தே நவநவ ரசதாமான் யுத்யதம் ரந்தீம் அசீத் தத் அவதி பதநாரி சங்கமே சமர்யமானே பவதி முக விகாரக சிருஷ்டி நிஷ்டிவனம் ச. ஸ்ரீ கிருஷ்ணன் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட பிறகு அவன் புது புது ரசங்களை உணரும் நான் காம சுகத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்நிலையின் மீது காரி உமிழ்கின்றேன். மேலும் என் உதடுகள் வெறுப்பினால் நெளிகின்றன. ஸோ யமுனாச்சாரியார் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவர் ஒரு ஆச்சாரியார். ஸ்தானத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ராஜாவாக இருந்து உலகம் இன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தார். ஸோ அவர் ஆச்சாரியார் ஆன பிறகு அவர் வந்து அந்த பழைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு வருது. அதை உடனே இவர் மாதிரி காரி உமிழ்ந்து அந்த சிந்தனையை விட்டு மனசை விட்டு விரட்டி அடிக்கிறாங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா புலன் இன்பத்துக்கான ஆசை வருது அப்படிங்கிறது இல்லை. நம்ம பல பல ஜென்மங்களாக இந்த பௌதீக பந்தத்தில் மாட்டி இருக்கிறோம். நம்ம புலன் இன்பமே நம்ம குறிக்கோளை வாழ்ந்துட்டு இருந்துச்சுக்கிறோம்.
ஸோ அப்போது அந்த ஆசை வந்தால் அப்போது நம்ம எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது இங்கே அழகாக சொல்கிறார். அந்த சிந்தனையை நம்ம வளர்க்கக்கூடாது. புலன் இன்பத்துக்கான சிந்தனை வளர்த்தோம்னா என்ன என்றது இரண்டாவது அத்தியாயத்தில் பார்த்துட்டோம். படிப்படியாக படிப்படியாக அவன் கடைசியில் நாசமாயிடுவான். பௌதிக தளத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிடுவான். காமம் குரோதமாகி குரோதம் புத்தி செயல் இழந்து படிப்படியாக அவன் வீழ்ந்து அடைந்து விடுகிறான். ஸோ அப்போது என்ன பண்ணணும்? இந்த மாதிரி புலன் இன்பத்துக்கான சிந்தனை வரும்போது என்ன பண்ணணும்னா, இங்கே யமுனாச்சாரியார் சொன்ன மாதிரி காரி உமிழணும். அப்படின்னா அதுக்காக வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களை காரி துப்புறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஃபிசிக்கலாக சிந்தனையை வந்து வளர விடக்கூடாது. பக்தியில் இதுதான் முக்கியம். என்ன மனப்பான்மையோடு பேசுகிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறை சிந்தனை வளர்க்க வேண்டும். நாம ஜபம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Hare Krishna Mataji. Thank you Prabhujis. Hare Krishna.